ஒரு ஊரில் துறவி ஒருத்தர் வசித்து வந்தார். அந்த துறவி ஓய்வு நேரங்களில் நிறைய படங்களை வரைய ஆரம்பித்தார். அந்த துறவி வரையக்கூடிய படங்கள் எல்லாமே தத்ரூபமாக இருந்துச்சு. மற்ற ஓவியர்கள் வரையக்கூடியதை விட இந்த துறவி வரையக்கூடிய படங்கள் மிகவும் அற்புதமாக இருந்துச்சு. அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு பெரிய கூட்டம் நாள்தோறும் கூட ஆரம்பிச்சுது. அந்த துறவி தான் வரைந்த படத்தை அதிகமான விலைக்கு விற்பனை செய்ய ஆரம்பித்தார். மற்ற ஓவியர்கள் வரையக்கூடிய படங்களை விட இவர் வரையக்கூடிய படங்கள் அற்புதமாக இருந்துச்சு. அதே போல் இவர் சொல்லக்கூடிய விலையும் மிக மிக அற்புதமாக இருந்துச்சு. ஒரு துறவியாக இருந்து இவ்வளவு காசுக்கு ஆசைப்படுறாரு, இவர் அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு என்ன செய்ய போகிறாரு, இப்படி பலவாறாக இவரை பற்றி அந்த ஊரில் பேச ஆரம்பித்தாங்க. எதை பற்றியும் கவலைப்படாத அந்த துறவி மேலும் மேலும் நிறைய படங்களை வரைஞ்சி அதிகமான விலைக்கு விற்பனை செய்ய ஆரம்பித்தார். இந்த துறவியை பற்றிய செய்தியை அந்த நாட்டு மன்னர் கேள்விப்பட்டார். இந்த துறவிக்கு இவ்வளவு பேராசை இருக்கக்கூடாது, இவர் பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு என்ன செய்ய போகிறாரு, தாங்கிட்ட திறமை இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி அநியாய விலைக்கு விற்பனை செய்யலாமா, இப்படி மக்கள் எல்லோருமே சேர்ந்து மன்னர்கிட்ட முறையிட்டாங்க. மன்னர் அந்த மக்களிடம், நான் அந்த துறவியை சந்தித்து இது பற்றி நான் பேசுகிறேன் என்று கூறி அனுப்பினார். மன்னர் மாறுவேடம் அணிந்து அந்த துறவியை சந்திக்க புறப்பட்டார். ஒரு மரத்தடியில் தனியாக அமர்ந்தபடி ஒரு ஓவியத்தை அந்த துறவி தீட்டிக் கொண்டிருந்தார். மாறு வேடத்தில் இருந்த அந்த மன்னர் துறவியை பார்த்து, எனக்கு ஒரு படம் வரைந்து தர வேண்டும். என்னுடைய உருவத்தை நான் எவ்வளவு உயரம் இருக்கின்றேனோ, எவ்வளவு அகலமாக இருக்கின்றேனோ அதே அளவிற்கு எனக்கு ஒரு பெரிய ஓவியத்தை தீட்டித் தர வேண்டும். நீங்கள் வரையக்கூடிய அந்த ஓவியத்தை பார்த்தால் என்னை நேரில் காண்பது போலவே இருக்க வேண்டும். இதற்காக எவ்வளவு தொகை உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டார். அந்த துறவி சற்று சிந்தித்துவிட்டு மிகப்பெரிய ஒரு தொகையை கூறினார். இதை கேட்ட அந்த அரசன் மிரண்டு போனான். மக்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான் என்பதை உணர்ந்து கொண்டான். சரி, நீங்கள் கேட்ட தொகையை நான் தருகின்றேன், ஓவியத்தை வரைந்து தாருங்கள் என்று மன்னன் கேட்டான். அந்த துறவி பல்வேறு வண்ணங்களை எடுத்து ஓவியத்தை தீட்ட ஆரம்பித்தார். மிகப்பெரிய அளவில் அந்த மன்னரைப் போலவே ஒரு உருவத்தை வரைந்து கொடுத்தார். பார்ப்பதற்கு மன்னரைப் போலவே காணப்பட்டது. அந்த ஓவியத்தை பார்த்த மன்னர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். தான் பேசியபடியே அந்த துறவிக்கு அவர் கேட்ட தொகையை கொடுத்தார்.
ஒரு ஓவியத்திற்காக மன்னரிடமே மிகப்பெரிய தொகையை பெற்றுக்கொண்ட அந்த துறவியை பற்றி அந்த ஊர் மக்கள் அனைவரும் தாறுமாறாக பேச ஆரம்பித்தார்கள். பேராசை பிடித்தவன், கஞ்சன், கருமி என்று அந்த துறவி முன்பே அவரின் காதில் படும்படியாக பலர் பேசி சென்றார்கள். இதையெல்லாம் சிரித்து கொண்டே மரத்தடியில் படுத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தார் அந்த துறவி. திடீரென்று அந்த ஊரில் புயல் காரணமாக வெள்ளம் ஓட ஆரம்பித்தது. மக்கள் அனைவரும் வீட்டிற்குள் வாட ஆரம்பித்தார்கள். பணம் படைத்தவர்கள் படிக்கட்டு தாண்டாமல் படுக்கை அறையில் பல்லாங்குழி விளையாண்டார்கள். ஏழைகள் வீட்டை இழந்து எட்டு திக்கும் சிதறி ஓடினார்கள். உணவின்றி தவித்துக் கொண்டிருந்த அந்த ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக அந்த துறவி படகில் பயணம் செய்ய ஆரம்பித்தார். ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று உணவுப் பொருட்களை இலவசமாக வழங்கி வந்தார். புயல் நின்ற பின் வீடுகளை இழந்தவர்களுக்கு சொந்தமாக தன்னுடைய காசில் வீடு கட்டி கொடுத்தார். இந்த துறவியின் சேவையை பார்த்த மக்கள் அனைவரும், இவரை பற்றி நாம் இத்தனை நாட்கள் தவறாக நினைத்து விட்டோமே, இவர் சாதாரண ஒரு ஓவியத்திற்காக மிகப்பெரிய தொகையை கேட்கின்றாரே, இவர் ஒரு கஞ்சன், மிகப்பெரிய கருமி, இப்படியெல்லாம் பேசிய நமக்கு ஆபத்து நேரத்தில் தன்னுடைய சொந்த காசை செலவழித்து நமக்கு உதவுகிறாரே என்று வியப்போடு மக்கள் அந்த துறவி குறித்து எண்ண ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் அந்த துறவி ஒரு மரத்தடியில் ஒரு ஓவியத்தை வரைந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு அந்த நாட்டின் மன்னர் மாறுவேடத்தில் மீண்டும் அங்கு வந்தார். நீங்கள் வரையக்கூடிய ஒரு சிறு ஓவியம் என்றாலும் பெரிய தொகைக்கு அதை விற்பனை செய்கின்றீர். அந்த பணத்தை எல்லாம் சேமித்து வைக்கின்றீர். இதையெல்லாம் வைத்து நீங்கள் என்ன செய்யப் போகின்றீர் என்று எங்களுக்குள் பல கேள்விகள் இருந்தது. ஆனால் புயல் அடித்தபோது நீங்கள் மக்களுக்கு செய்த உதவியை பார்க்கின்ற போது உங்கள் மீது தனி மதிப்பும் மரியாதையும் வந்துவிட்டது என்று அவர் கூறினார். இதை கேட்ட அந்த துறவி மன்னரை பார்த்து கூறினார், இங்கு வருவதற்கு முன்னால் நான் வேறு ஊரில் வசித்து வந்தேன். அங்கேயும் ஒருமுறை கடுமையான புயல் வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்த மக்கள் அனைவரும் சொல்லொணா துயரத்திற்கு ஆளானார்கள். பணம் படைத்தவர்கள் தங்கள் வீட்டு வாசலை கூட தாண்ட முன்வரவில்லை. என்னிடமோ சொந்தமாக பணம் எதுவும் இல்லை. கண் முன்னால் துயரப்படக்கூடிய அந்த மக்களை கண்ட பிறகுதான் நான் எனக்குள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தேன். இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பணம் சம்பாதிக்க வேண்டும். ஒரு துறவியாகிய என்னால் எப்படி பணத்தை சம்பாதிக்க முடியும், பெரிய தொகையை ஈட்ட முடியும் என்று எனக்குள் சிந்தித்து பார்த்தேன். என்னிடம் உள்ள வரையும் திறமையை கொண்டு பணம் சம்பாதிக்க முடிவு செய்தேன்.
இந்த கிராமத்திற்கு வந்தவுடன் என்னுடைய பணியை நான் தொடங்கிவிட்டேன். நிறைய பணம் சேமிக்க ஆரம்பித்தேன். இதனால் பலர் பலவாறு பேச ஆரம்பித்தார்கள். ஒரு துறவிக்கு ஏன் இவ்வளவு ஆசை என்று கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள். அதற்கெல்லாம் நான் ஒருபோதும் கலங்கியதில்லை, கவலைப்பட்டதில்லை. ஏழைகளின் வாழ்க்கை பிரச்சனைக்காக நாம் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்று எனக்கு நானே என்னை சமாதானம் செய்து கொண்டேன். அதனால்தான் இப்பொழுது கஷ்டப்பட்ட அந்த மக்களுக்கு என்னால் உதவி செய்ய முடிந்தது என்று துறவி கூறினார். இதை கேட்ட அந்த அரசன் அந்த துறவியை பார்த்து, நீங்கள் மேலும் இதே ஊரில் இதே உங்கள் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏழை மக்கள் உங்களால் பல வளங்களை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதை செய்யத்தான் நீ இருக்கின்றாயே, என்னைப்போல் நீயும் இரு என்று கூறியவர் அங்கிருந்து புறப்பட தயாரானார். தான் ஒரு அரசன் என்பதை அறிந்து கொண்ட அந்த துறவியை மன்னர் வியப்புடன் பார்த்தார். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் திராணி இருக்கும்போதே அதை அவர்களுக்கு செய்துவிடு. பின்னர் உதவி செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கும்போது திராணி இல்லாமல் போகலாம்.